இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி காவி கும்பல் பண்ணுன பண்ணிக்கிட்டு இருக்கிற சில பல கொடூரமான கோமாளித்தனங்களால இந்த தேசபக்திங்கிற வார்த்தையே ஒரு மாதிரி கேலி கூத்தான விஷயமா மாறிடுச்சு. ஏன்னா இவங்க அந்த பக்கம் பண்றது பூரா குடிய கெடுக்கிற வேலையை, வெகுஜன மக்களின் நலனுக்கு விரோதமா அத்தனை வேலைகளையும் பார்க்க வேண்டியது. அதை செஞ்சுவிட்டு இந்த பக்கம் வந்து இதை நாங்கள் தேச நலனுக்காக தான் பண்ணோம், நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய தேசபக்தர்கள் தெரியுமா, நீங்களும் இதை நாங்கள் தேச நலனுக்காக தான் பண்ணணும்னு நம்புங்க, அதுதான் உண்மையான தேசபக்தின்னு வெகுஜன மக்களுக்கு வகுப்பெடுக்க வேண்டியது. இன்னைக்கு தேதிக்கு வெகுஜன மக்கள்ல கணிசமான ஆட்களுடைய மனநிலைங்கிறது என்னவா இருக்குதுன்னா, ஐயா சாமி சங்கிகளா, நீங்க எந்த நல்லதையும் பண்ண வேண்டாம், எந்த ஆணியையும் புடுங்க வேண்டாம், நீங்க இந்த தேசத்துக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எதையுமே செய்யாம அமைதியா இருங்க. நீங்க அமைதியா இருக்கிறத விட இந்த நாட்டுக்கு நீங்க செய்யற நல்லதுங்கிறத வேற எதுவுமே கிடையாதுங்கிறது தான் வெகுஜன மக்களுடைய பரவலான மனநிலையா இருக்குது. இந்த தேசபக்திங்கிற வார்த்தையை ஒரு மாதிரி கேலி கூத்தாக்குன மாதிரியே இப்ப புதுசா தாய்ப்பாசம்ங்கிற அந்த வார்த்தையை கேலி கூத்தாக்குற வேலையில நம்ம ஜி இறங்கியிருக்கிறாரு. அதாவது நம்ம ஜி சைனால இருந்து வந்த கையோட கண்ணை கசக்கிக்கிட்டே ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ்காரங்க என்ன என் தாயை எல்லாரையும் அவமானப்படுத்துற மாதிரி தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் என் தாயை கேவலப்படுத்துறாங்க, இன்னொரு பக்கம் என்ன விஷ செடிங்கிறாங்க, சாக்கடை புழுங்கிறாங்க, இன்னும் என்னென்னவோ சொல்லி விமர்சிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு கண்ணை கசக்கிக்கிட்டே அந்த வீடியோவை ஜி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. பின்ன ஒன்னாம் கிளாஸ் பையன் மாதிரி டீச்சர் இவன் என்னை பிடிச்சி கிள்ளி வச்சிட்டான், அவன் என்ன கெட்ட வார்த்தையில திட்டான்னு ஜி வீடியோ போட்டு கண்ணை கசக்குறாரு. என்னத்தை சொல்றது, காங்கிரஸுக்காரங்கிட்ட இருந்து நான் தான் நாட்டை காப்பாற்ற போறேன்னு ஆட்சிக்கு வந்த ஜி இப்போ காங்கிரஸ்காரங்கிட்ட இருந்து என்ன எப்படியாவது காப்பாத்துங்கன்னு கண்ணை கசக்குறாரு. என்னத்தை சொல்றது? ஆனா இது ஒரு வகையில பாக்குறதுக்கு ஜாலியா தான் இருக்குது. இதுக்காக காங்கிரஸை நாம பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா நான் எப்பயும் சொல்றதுதான், சங்கிகளின் பதற்றத்துல தான் இந்த நாட்டுக்குண்டான நல்லதே இருக்குது. சங்கிகளுக்கு பதவி பறி போயிருமோங்கிற பயம் வந்தா மட்டும்தான் சின்னதா, ரொம்ப சின்னதாவது இந்த நாட்டுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மற்றபடியே ஜியோட இந்த கண் கண் கசக்கல் வீடியோவுக்கு அந்த பக்கம் பிரியங்கா காந்தி தரமான பதிலடியை கொடுத்துருக்குறாங்க. ஏங்க இதுக்கெல்லாம் கண்ணை கசக்குறீங்களே, அந்த பக்கம் மணிப்பூர்ல எத்தனை பெண்கள் அசிங்கப்படுத்தப்பட்டாங்க, கேவலப்படுத்தப்பட்டாங்க, அன்னைக்கெல்லாம் எங்க போனீங்க? அப்பயும் நீங்க தானே இந்த நாட்டுக்கு பிரதமர், சும்மா ஒன்றும் இல்லாத விஷயத்தையெல்லாம் ஊதி பெருசாகிறீங்களே, இப்படி தாய் பாசத்தை வச்செல்லாம் கேவலமா அரசியல் பண்றீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்குதுன்னு அந்த அம்மா நறுக்குன்னு நாலு வார்த்தையை கேட்டு விட்டுருக்குதுன்னு வைங்க. ஆனா ஜி இதுக்கப்புறமும் தன்னோட கண்ணை கசக்கிற நாடகத்தை, தாய் பாச நாடகத்தை நிறுத்திடுவாருன்னா நான் நம்பல. அநேகமா இதுக்கு பதிலடியாகவும் அவர் ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். பாருங்க, காந்தி குடும்பம், ராகுல் காந்தி குடும்பம் ஒட்டு மொத்தமா ஒன்னா சேர்ந்து என் மேல பாஞ்சு பெறாண்டுது. குடும்ப ஆட்சியை ஒழிச்சு உங்களுக்கு நல்லது பண்ணிட்டேங்கிற கோபம் தான் அவங்கள இப்படியெல்லாம் என் மேல பாய வைக்குது அப்படின்னு கண்ணை கசக்கிட்டு இன்னொரு வீடியோவை ஜி இறக்குனாலும் ஆச்சரியப்பட படுறதுக்கு இல்லை, இறக்கட்டும், கண்டு ரசிப்போம், கொண்டாடி தீர்ப்போம். ஜீவே கண்ணை கசக்க வைக்கிற காங்கிரஸை பாராட்டி தள்ளுவோங்கிறேன். மற்றபடி ஜி கிட்ட அரசியல்னு பெருசா எதுவும் இல்லைன்னாலும் இப்படி ஒரு மூணு நாலு வார்த்தைகளை வச்சு தேசபக்தி, மதவெறி, தாய்ப்பாசம் இந்த மாதிரியான ஒரு மூணு நாலு வார்த்தைகளை வச்சுக்கிட்டு ஜி தொடர்ச்சியா ஆட்சி அதிகாரத்துல இருந்துடுறாரு. உண்மையிலேயே மோடிஜி பெரிய கில்லாடி தான். இந்த பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்துல கந்து வட்டிக்கு விடுற மொட்டை ராஜேந்திரனை பார்த்து சந்தானம் ஒரு விஷயம் சொல்லுவார்ல, அதாவது உங்களுக்கு படிப்பறிவு இல்லைன்னாலும் ஒரு மாதிரி நாற்பது ஐம்பது பேரை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ஃபேக்ட்ரி மாதிரி ரன் பண்ணிடுறீங்க, உண்மையிலேயே நீங்க கில்லாடி தாங்க அப்படிம்பார்ல. அதைத்தான் ஜியை பார்த்து சொல்லணும்னு எனக்கு தோணுது. பெருசா அரசியல்னா எது அரசியல்னு எதுவுமே இல்லைன்னாலும் ஒரு மாதிரி ஒரு மூணு நாலு வார்த்தைகளை வச்சு உருட்டி கண்ணை கசக்கி அதை இதையும் சொல்லி அப்பாவிகளை பயமுறுத்தி குஜராத் சிஎம்மா ஒரு பதினஞ்சு வருஷம், இந்திய பிரதமராக ஒரு பத்து வருஷம் பிளஸ் வருஷம் இப்படின்னு ஜி ஓட்டிடுறாரு. உண்மையிலேயே ஜி பெரிய கில்லாடி தான். கடவுள்கிட்ட நான் கேட்கறதே அதுதான், ஏங்க கடவுள் சார் நாங்கள் மட்டும் என்ன சார் பாவம் பண்ணோம், எங்களுக்கெல்லாம் ஏன் இப்படிப்பட்ட திறமையை நீங்கள் கொடுக்கல, அடுத்த ஒரு ஜென்மத்திலேயாவது எங்களையெல்லாம் கன்சிடர் பண்ணுங்க, ஜி மாதிரி ஒரு திறமையை வச்சு எங்களையெல்லாம் படிக்க படைக்கிறதுக்கு கடவுள் சாரான நீங்கள் முயற்சி பண்ணுங்க, நாங்களும் இந்த மாதிரி பதவி சுகத்தையெல்லாம் அனுபவிச்சு பார்க்குறோம், கடவுள் சார் பார்த்து செய்யுங்க சார். அப்புறம் இதே மாதிரி ஐ மீன் நம்ம ஜி மாதிரியே அரசியல்னு பெருசாக எதுவுமே இல்லாமல் சொகுசா வாழ்கிற இன்னொரு கரகாட்ட கோஷ்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் தான். அதாவது நொன்னங்கிட்டையும் அரசியல்னு பெருசாக ஒன்றும் கிடையாது, அவர்கிட்டயும் ஒரு அஞ்சாறு வார்த்தை தான். இனம், மானம், ஈழம், அப்புறம் மரம், செடி, கொடி, அப்புறம் மண், மலை, ஏறு, சோறு, இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு வார்த்தை தான் நொன்னங்கிட்டையும் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு தான் நொன்ன பதினஞ்சு வருஷமா உருட்டி தள்ளிக்கிட்டு இருக்கிறாருன்னு வைங்க. இப்படிப்பட்ட நொன்னனுக்கு எதிராக தவெக தம்பி ஒருத்தர், ஐ மீன் விஜய் ரசிகர் ஒருத்தர் இன்னைக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதாவது நொன்ன சமீபத்தில் ஒரு பாம்பு கதை சொன்னார் இல்லையா, பாம்பு கடிச்சிச்சுன்னா பய பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது, கம்முன்னு இருக்கணும், பக்கத்தில் தண்ணி கிண்ணி இருந்தால் சுண்டு வரல விடணும், அது வழியாக விஷம் இறங்கிரும், அவ்வளவுதான், அத்தனை பிரச்சனையும் தீந்துரும், அதை விட்டுட்டு ஆஸ்பத்திரி பக்கமெல்லாம் தேவையில்லாமல் போயிட்டு இருக்காதீங்க அப்படின்னு நொன்ன விஞ்ஞானபூர்வமாக ஒரு விஷயத்த சொன்னார் இல்லையா. இதை எதிர்த்து தவெக தம்பி ஒருத்தர் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. நொன்ன இப்படி பிக்காளித்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல, அவர் சரியான மனநிலையில தான் இருக்கிறாரான்னு நீங்க செக் பண்ணி சொல்லணும்னு தவெக தம்பி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறாப்புல.
அவன் கீழே போகும்போது இந்த ஒரு சின்ன துவாரத்தில் பாம்பு இருந்து அவனை கடிச்சு விட்டு என்னமோ கடிச்சிருச்சு கர்மம்னு விட்டுட்டு மூணு நாளாக போய் அவன் பாட்டுக்கு இருந்திருக்கான். திருப்பி அடுத்து மூணு நாள் கழிச்சு அந்த இடத்துல போகும்போது அந்த பொத்துல பாம்பு நின்று இருந்திருக்கு. ஆத்தாடி அன்னைக்கு நம்மளை பாம்பளடா கடிச்சிருக்கு நான் பாருங்க, சத்துன்னு செத்துட்டேன். சரக்குன்னு ஏறி.
என் பேர் பாலசுப்ரமணியன், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறது சீமான் அவர்களை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நான் தாவைக்காவில் இருக்கேன், சிவகங்கை சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கேன். அங்கே ஒரு கவுன்சில் இது அந்த வார்டு பொறுப்பில் இருக்கேன். இது பொதுவான நோக்கமும் நீங்கள் இது பெரும்பாலும் பொதுவான நோக்கம். ஆ நீங்கள் கட்சி சார்பாக எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம்.
ஆனால் இது பொதுவான நோக்கம்தான், பொதுவான நோக்கம். இது பொதுவான தப்பான விஷயம். இது ஒரு முட்டாள்தனமாக பைத்தியகாரத்தனமான விஷயம். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு நான் நினைக்கிறேன். இப்படி இந்த மாதிரி விஷயங்களை இப்படி பேசிக்கிட்டு இருந்தா கமிஷனர் ஆஃபீஸில் வந்து கேட்டிருக்கேன், உத்தரவு கொடுத்துருக்கேன். அவரை மன மன பரிசோதனை பண்ணி ஆகணும்.
அந்த காலத்துல பெரியார் சொன்னதா ஒண்ணு சொல்லுவாங்க, அதாவது ரெண்டு புலவனுங்களுக்கு இடையில இருக்கிற பஞ்சாயத்தை தீக்கணும்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனே வேணாம், ஒருத்தன் ரெண்டு பேராலையெல்லாம் அந்த பஞ்சாயத்தை தீர்க்க முடியாதுன்னு. அதைத்தான் தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு நான் இந்த இடத்துல சொல்ல வர்றேன். அதாவது நொன்னை இப்படி பிற்போக்குத்தனமா பிக்காளித்தனமா சொல்லி வச்சிருக்கிற கருத்துக்களையெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு அண்ணனை விட்டு வெளுக்கணும்னா, அதுல எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும்னா, அந்த பஞ்சாயத்தையெல்லாம் தீர்க்கணும்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஓராயிரம் போலீஸ் ஸ்டேஷன் வேணும். ஏன்னா நொன்னை இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பிற்போக்கு கருத்துக்களையா சொல்லியிருக்கிறாப்புல. நொன்னும் பேசுனது பூரா ஆகச்சிறந்த பிற்போக்கு கருத்துக்கள் தான், அத்தனைக்கும் சயின்ஸுக்கு எதிரானது தான். அதை போய் என்னன்னு அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறத இன்ஃபேக்ட் இதெல்லாம் வெகுஜன மக்களுக்கே தெரிஞ்சிட்டதுனால தான் நொன்னம் பேசுன இந்த பாம்பு கதையை வெகுஜன மக்கள்ல யாருமே சீரியஸா எடுத்துக்கல. சீமான் சொல்ற பீத்த கதை தானா, அந்த கிறுக்கு அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற ரேஞ்சில் வெகுஜன மக்கள் ஈஸியாக அதை கடந்து போயிட்டாங்க. ஆனா எங்கேயோ ஒரு மூலையில யாரோ ஒரு தவெக தம்பிக்கு இது அநியாயமா பட்டிருக்குது. டக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாப்ல. அந்த ஆளு பைத்தியமா இல்லையான்னு பார்த்து சொல்றீங்களா இல்லையா, இல்லைன்னா நடக்கிறதே வேற பார்த்துக்குங்கன்னு பாட்டுன்னு போலீஸ் ஸ்டேஷன் படியே அந்த தம்பி ஏறிட்டாப்ல. இதுல ரொம்ப முக்கியமான மேட்ரு என்னன்னா, தம்பி நேராக பாயிண்ட்டை புடிச்சிட்டாப்ல. சீமான் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஆளாக தான் இருக்கணும், ஏன்னா தெளிவான ஆள் யாரும் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த பாயிண்ட்டை பிடிச்சாப்புல பார்த்தீங்களா. அங்கதான் இந்த தம்பியோட அறிவை நான் மெச்சிக்கிறேங்கிறேன். ஏன்னா நொன்னனை நாம ஏகப்பட்ட தடவை விமர்சனம் பண்ணியிருக்கிறோம். ஆனா எந்த இடத்துலையும் நொன்ன ஒரு பைத்தியம்ங்கிற மாதிரி, அதாவது நார்மலான மனநிலையில இல்லைங்கிற மாதிரியெல்லாம் நாம பேசுனதில்லை. நொன்ன ஒரு ஷார்ட் டெம்பரு, அப்பப்போ மண்டைக்குள்ள சுருன்னு ஏதாவது ஏறும், அந்த சமயங்கள்ல சில பல வார்த்தைகளை விடுவாரு, இல்லைன்னா சில பல கிறுக்குத்தனங்களை பண்ணுவாரு. மற்றபடிக்கு நொன்னம் படு தெளிவான ஆளு, அடிப்படையில் நொன்னம் பைத்தியம் கிடையாது. அடுத்தவங்களை பைத்தியம் பைத்தியம் ஆக்குறாள் நொன்ன அடிப்படையில் கூமுட்டை கிடையாது. ஏகட்ட ஏகப்பட்ட பேர்த்த கூமுட்டை ஆக்கி வச்சிருக்கிற ஆளு நொன்னம் கிறுக்கம் கிடையாது. விட்டா ஒரு நிமிஷத்துல ஒரு ஊரையே கிறுக்கணுங்கள் ஆக்குற அளவுக்கு தகுதி படைச்ச ஆள் தான் நொன்னன்னு வைங்க. இதெல்லாம் நமக்கு தெளிவாக தெரிஞ்சதுனால பெரும்பாலும் நொன்னனை கிறுக்கேன்னு நாம பேசுனதே கிடையாதுன்னு வைங்க. ஆனா இந்த தம்பி நேராக சங்கையை புடிச்சிட்டாப்ல. சீமான் நார்மலானாலா இருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா பைத்தியமாக தான் இருக்கணும், என்னன்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு பட்டுன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காப்லனா இந்த தம்பியை நாம பாராட்டியே ஆகணும். என்னதான் அனில் குஞ்சா இருந்தாலும் தாவேக்காங்கிற அந்த தற்குறி கூட்டத்திலிருந்து வந்திருந்தாலும் தம்பி பாயிண்ட்டை பிடிச்சாப்புல பாருங்க. அதுக்காக இந்த தம்பியை எந்த எவ்வளவு பாராட்டினாலும் தகுங்கிறேன். இதை நான் சொல்லும் போது ஏண்டா நீ முதல்ல நார்மலான மனநிலையில் இருக்கிறியா, அவங்கெல்லாம் என்ன மனநிலையில் இருக்காங்கிறது வேற விஷயம், நீ முதல்ல சரியான மனநிலையில தான் இருக்கிறியா, எங்களுக்கு என்னமோ உன்னை பார்த்தாதான் சந்தேகமா இருக்குதுங்கிறீங்களா? அட இருங்க, கெடாய ஒரு மாதிரி மாலையெல்லாம் போட்டு குளிப்பாட்டி கொண்டு வந்து தானே வெட்டுவாங்க, மஞ்சள் தடவி மாலை மரியாதையெல்லாம் பண்ணி தானே கெடாயை கட் பண்ணுவாங்க.
இருங்க வர்றேன். அதாவது விஜயவெல்லாம் ஒரு அரசியல்வாதின்னு நம்பிக்கிட்டு அவர் நடத்துறதெல்லாம் ஒரு கட்சின்னு நம்பிக்கிட்டு இந்த தம்பி அதுல நிர்வாகியா இருக்கிறதா சொல்றாப்லையே, இந்த தம்பியை போய் பாராட்டிட்டு இருக்கிறியே, நீ நார்மலா தான் இருக்கிறியா அப்படிங்கிறத தானே நீங்க கேட்கறது. வர்றேன் இருங்க. அதாவது சீமானை எந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வச்சு வைத்தியம் பார்த்தாலும் உலகத்திலேயே ஆக சிறந்த அறிவிற் சிறந்த பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற வைத்தியரை கூட்டிட்டு வந்து சீமானுக்கு வைத்தியம் பார்த்தாலும் சீமானை பரிசோதனை பண்ணாலும் நெட் ரிசல்ட்டு ஜீரோன்னு தான் வரும். நொன்ன நெம்ப நார்மலாக இருக்கிறாப்புல பைத்தியங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் ரிசல்ட் வரும். ஏன்னா அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா நொன்ன அடிப்படையில் அடுத்தவங்களை பைத்தியக்காரனாக்குறாள். ஆனால் அதுவே இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த தவெக தம்பியை கூட்டு போய் செக் பண்ணீங்கன்னா எனக்கு என்னமோ நல்ல ரிசல்ட் வரும்னு தோணல. ஒரு மாதிரி இந்த தம்பியோட மனநிலையில் ஏதாவது கோளாறு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா விஜயவெல்லாம் அரசியல்வாதின்னு நம்புற இந்த தம்பியை எந்த கணக்கில் சேர்க்கிறது, எப்படி நார்மல் மனநிலையில் இருக்கிற ஒரு ஆளுன்னு நாமெல்லாம் நம்புறதுன்னு தான் நான் கேட்குறேன். இன்ஃபேக்ட் அந்த பக்கம் ஆமு குஞ்சுகளே அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. ஏண்டா நீங்கள் எங்கள் அண்ணனை பைத்தியம்னு சொல்கிறதெல்லாம் அப்புறம் எங்கள் அண்ணனை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் வச்சு வைத்தியம் பார்க்கணும்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல நீங்கள் நார்மலாக இருக்கிறீங்களாடா? விஜய் அரசியல்வாதின்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் எப்பேற்பட்ட கடைஞ்செடுத்த கூமட்ட கிறுக்கு பைத்தியங்களா இருப்பீங்க அப்படின்னு தான் ஆமு குஞ்சுகள் அணில் குஞ்சுகளை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதையே தான் அணில் குஞ்சுகளும் சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஏண்டா நாங்கெல்லாம் பைத்தியமா இல்லையாங்கிறது வேற விஷயம், நீங்க நெம்ப நாளா சீமான ஒரு அரசியல்வாதின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களே, அவர் பேசுறத ஒரு புரட்சிகரமான அரசியல்னு நம்பிக்கிட்டு திரியிறீங்களே, நீங்க எப்பேற்பட்ட கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமட்ட பைத்தியங்களா இருப்பீங்க. உங்களை தாண்டா இமீடியட்டா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் வச்சு வைத்தியம் பார்க்கணும். போங்கடா போங்கடா, அடுத்த ஜென்மத்திலேயாவது ஆறறிவு இருக்கிற மனுஷனா பிறந்து தொலைங்கடா அப்படின்னு அணில்கள் ஆமைகளை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ இதை பத்தி இதுக்கு மேல பேசணும்னா அந்த பைத்தியங்களுக்கு நமக்கு எந்த வித்தியாசமும் இல்லைங்கிற மாதிரி ஆயிரும். அதனால இதை இத்தோட முடிச்சுக்கிருவோம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.